3 நிமிடங்கள் எப்படி பேசி வசீகரிக்க முடியும் என்ற மிகப்பெரிய ஒரு பரீட்சையில் வெற்றி பெற்ற ஒரு தம்பி அவன். அவனும் வேற ஒரு தொழில் இருக்கான். அடுத்து பாருங்க, ராஜபாட்டு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள வள்ளி திருமணத்தில் ராஜபாட்டு பார்த்துருக்கீங்களா? அப்படி அடிச்சு மேக்கப்பட்டு சுருட்ட முடிய வச்சு அப்படி வந்து நிற்பாங்களே. ஸோ அந்த மாதிரியான ராஜபாட் தம்பி காளிதாசன் ஒரு லேப் டெக்னீஷியனாகவும் இருக்கார். ஸோ இத்தனை பேர் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அடுத்து முதலில் நான் தம்பிராமே சார், நீங்கள் வடிவேலு சாருக்கு நிறைய எழுதிருக்கீங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எனது ஆசை என்பது நகைச்சுவை தான். காலம் முழுக்க கஷ்டத்தையும் கண்ணீரையும் விட்ட காரணத்தினால் நகைச்சுவை வருகிறது. நகைச்சுவை யாருக்கு வரும்? அன்பு தளபதி அவர்கள் புலி படத்திலே நடிச்சு கொண்டிருந்த பொழுது விஜய் அவர்கள் கேட்டாங்க, அண்ணா மஞ்சள் அப்படின்னா, மஞ்சள்னா 20 நிமிஷம் பேசுவேன். ஆனால் எப்படின்னா வாயை திறந்தால் வசனம் கொட்டுதே அப்படின்னு. காலம் கழுத்துல கொடுத்த அட்டி வாயிலிருந்து வசனமாக கொட்டுதுப்பான்னு ஆட்ட.